என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாதரின் திருவடிகளை வணங்கி இன்று தினம் ஒரு திருத்தலம் தொகுப்பில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருநீடூர் அருள் சோமநாத சுவாமி திருக்கோவில். இத்திருத்தலத்தின் மூலவர் அருள் சோமநாதேஸ்வரர், தாயார் வேதநாயகி அம்பாள், தலவிருட்சம் மகிழமரம். இத்தலத்தின் தீர்த்தமாக நவ தீர்த்தங்கள் அமையப்பெற்றுள்ளன. சோமநாதர் திருக்கோவில் சுந்தரர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற சிவாலயமாகும். தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இருபத்தி ஓராவது சிவஸ்தலமாகும். கோவிலின் அமைப்பு: முகவாயில் மேலே ரிஷப வாகனம் சிற்ப வடிவத்தில் வண்ணச் சுதையில் அமையப்பெற்றுள்ளது. வாயிலை கடந்தவுடன் தலமரமாக மகிழ மரம் உள்ளது. அம்பாள் சன்னதியின் முன் மண்டபத்தில் சனீஸ்வர பகவான் கிழக்கு பார்த்தபடி தனியே காட்சி தருகின்றார். ஒரே இடத்திலிருந்து அம்பாளையும் சனீஸ்வர பகவானையும் தரிசிக்க முடிகிறது. இதனால் இத்தலத்தில் வந்து வணங்குவோர் சனிதோஷம் விலகப் பெறுவார் என்று நம்பிக்கை. இங்கு நவகிரக சன்னதி கிடையாது. கோவிலுக்கு வெளியே பத்ரகாளி அம்மன் தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கின்றாள். இத்தலத்தில் பத்ரகாளி அம்மன் சிவபெருமானை வழிபட்டதாக ஐதீகம். எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு பின்பு பெரியவர்களிடம் ஆலோசனைகளையும் அனுபவங்களையும் கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். அதன்படி இத்தலத்தில் விநாயகப் பெருமான் பெரியவர், பழையவர், புனிதமானவர் என்ற மூன்று நிலைகளில் அருள்பாலிக்கின்றார். இந்த வடிவங்களை சிந்தாமணி விநாயகர், செல்வ மகா விநாயகர், சிவானந்த விநாயகர் என்று அழைக்கின்றனர். புதிய செயல் தொடங்குபவர்கள் இவர்களை வணங்கி ஆலோசனை கேட்ட பின்பே செயலாற்றுகின்றனர். சாலைக்கு சற்று உள்ளடக்கிய கோயிலாக இத்திருத்தலம் அமையப்பெற்றுள்ளது. நேரே அம்பாள் சன்னதி. துவார விநாயகராக சிவலோக கணபதி அமையப்பெற்றுள்ளார். இவரை வணங்கி கடந்து நேரே உள்ளே சென்றால் மூலவர் சன்னதி. சப்த மாதாக்களும் சின்மயானந்த கணபதியும் சுப்பிரமணியரும் அடுத்தடுத்து காட்சி தருகின்றனர். அதனை அடுத்து மூன்று சிவலிங்க திருமேனிகள் சிவலோகநாதர், கைலாயநாதர் மற்றும் காசி விஸ்வநாதராக காட்சி தருகின்றனர். அதனை அடுத்து மகாலட்சுமி சன்னதியும் உள்ளது. இத்திருத்தலத்தில் நடராஜ சபையும் அமையப்பெற்றுள்ளது.
மூலவர் வெண்ணிறத் திருமேனியாக அற்புதமான கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கையம்மன் அருள்பாலிக்கின்றனர். சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. இத்தலத்து விநாயகர் சித்தி விநாயகர் என்ற பெயரில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இங்கு மூலவர்க்கு மேலே உள்ள விமானம் இரு தளம் என்று அழைக்கப்படுகின்றது. முனையடுவார் நாயனாரின் கைகூப்பியவாறு உள்ள திருமேனி இங்கே அமையப்பெற்றுள்ளது. திருச்சுற்றில் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், ஆலால சுந்தரர், மணிவாசகப் பெருமான், சூரியன், சிவலோக கணபதி, சந்திரன் மற்றும் கால பைரவர் பக்தர்களுக்கு காட்சி தருகின்றனர். மேலும் ஆண்ட கணபதி, சிவகுருமூர்த்தி, பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, மகேஸ்வரி, சாமுண்டி, சின்மயானந்த கணபதி, முருகன், சிவலோகநாதர், கைலாசநாதர், காசி விஸ்வநாதர், மகாலட்சுமி ஆகியோர் இத்திருத்தலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். மூலவரின் கருவறை கோஷ்டத்தில் பாலகணபதி, தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், பிரம்மா, துர்க்கையம்மன் ஆகியோர் காணப்படுகின்றனர். இத்திருத்தலத்தின் வரலாறு. ஒரு சமயம் இந்திரன் பூலோகத்திற்கு வந்தபொழுது காலை நேரத்தில் சிவபூஜை செய்ய விரும்பினான். அருகில் லிங்கத்தை தேடினான், காண முடியவில்லை. காவிரி ஆற்றின் மணலை அள்ளி இலங் லிங்கமாக பிடித்து பூஜை செய்தான். பின்னர் சிவபெருமானின் நடன தரிசனம் வேண்டி ஒரு பாடலை பாட அதனை கேட்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு நடனக் காட்சி அருளினார். எனவே இவருக்கு கான நர்த்தன சங்கரன் என்றும் பெயர் உண்டு. அதாவது பாடலுக்கு இறங்கி ஆடிய தேவர் என்பது இதன் பொருளாகும். பூஜை முடிந்த பின்பு இந்திரன் சிவலிங்கத்தை அப்படியே அங்கே விட்டுவிட்டு சென்று விடுகிறான். பிற்காலத்தில் இங்கு கோவில் எழுப்பப்பட்டதாக வரலாறு. லிங்கத்தின் மேல் இந்திரனின் விரல் தடம் இருப்பதை தற்போதும் காண முடிகிறது. தன்மசுதன் என்னும் அசுரன் முன்வினை பயனால் அடுத்த பிறவியில் நண்டாகப் பிறக்கிறான். அவன் தன் பாவங்களுக்கு விமோச்சனம் பெற நாரதரிடம் ஆலோசனை கேட்கிறான். அவர் திருநீடூர் தலத்து சோமநாதரை வழிபட விமோச்சனம் கிடைக்கப் பெறும் என்று கூற, அதன்படி தன் மசுதன் என்ற அசுரன் இத்திரு இத்திருத்தலத்திற்கு வருகை தந்து காவிரி ஆற்றில் நீராடி இத்திருத்தலத்து இறைவனை வழிபட்டான். சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்து அவன் தன்னுள் ஐக்கியமாவதற்கு வசதியாக லிங்கத்தில் துளையையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றார்.
நண்டு வடிவில் இருந்த அசுரன் லிங்கத்திற்குள்ளே சென்று ஐக்கியமாகிவிடுகிறான். நண்டு சென்ற துளை தற்போதும் சிவலிங்கத்தின் மேல் காண முடிகிறது. ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் இத்தலத்து இறைவனுக்கு கற்கடக பூஜை நடைபெறுகிறது. ஆவணி மாதத்தில் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகிறது. அம்பாள் வேயிரு தோழியம்மையை சூரியன் வழிபட்டுள்ளதாக வரலாறு. எனவே அம்பாளுக்கு ஆதித்ய அபய வரதாம்பிகை என்ற பெயரும் உண்டு. இத்திருத்தலத்து சிறப்புகள். ஊழிக் காலத்தும் இத்திருத்தலம் அழியாது நீடித்திருக்கும் ஆதலின் இதற்கு நீடூர் என்று பெயர் வந்தது. தலமரம் மகிழமரம் ஆதலின் மகிழவனம், மகிழாரண்யம், வகுளாரண்யம் எனவும் இத்தலத்திற்கு பெயர்கள் உண்டு. கிருத யுகத்தில் இந்திரனும், திரேதா யுகத்தில் சூரியனும், துவாபர யுகத்தில் பத்ரகாளியும், கலியுகத்தில் நண்டும் இத்தலத்தில் பூஜித்து பேறு பெற்றுள்ளனர். இந்திரன் காவிரி மணலை படித்து வைத்து பூஜித்த சிவலிங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னால் நண்டு பூஜித்ததும் அதன் கால் சுவடு லிங்கத்தில் பதிந்துள்ளதும் சிறப்பான செய்தியாகும். இந்திரன் காவிரி மணலால் லிங்கத் திருமேனி எடுத்து மந்திர விதிமுறைகளோடு வழிபடவும் மார்கழி திருவ திருவாதிரை திருநாளில் இறைவனார் பாடியாடும் பரமனாக வெளிப்பட்டு இந்திரன் முதலான தேவர்களுக்கு அருள்பாலிக்கவே கோடித் தேவர்கள் கும்பிடும் நீடூர் என்றும் இத்தலம் போற்றப்படுகிறது. இந்திரன், சூரியன், சந்திரன், காளி, நண்டு ஆகியோர் வழிபட்ட சிறப்புக்குரிய திருத்தலமாகும். திருஞான சம்பந்தப் பெருமான் திருநின்றியூரிலிருந்து திருப்புன்கூர் செல்லும் வழியில் நாடு சீர் நீடூர் வணங்கிச் சென்ற வரலாறு சேக்கிழார் பெருந்தகையரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. தன் தொழில் மூலம் கிடைக்கும் வருவாயைக் கொண்டு ஈசன் அடியார்களுக்கு உதவியும் பல் சுவை விருந்தளித்தும் தொண்டு ஆற்றிய முனையடுவார் நாயனாரின் அவதாரத் தலமும் இதுவே ஆகும். அவர் தொண்டு செய்து முக்தி பெற்ற தலமும் இத்திருத்தலம் என்பது சிறப்புக்குரிய செய்தியாகும். முனையடுவார் நாயனாரின் கை கூப்பியவாறு உள்ள திருமேனியும் இங்கே அமையப் பெற்றுள்ளது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநீடூர் இறைவனை பணிந்து வணங்கி பின்னர் திருப்புன்கூர் சென்ற வரலாற்றை சேக்கிழார் பதிவு செய்துள்ள வண்ணம் எண்ணி மகிழத்தக்கது. திருப்பணிகள் பற்றிய சிறப்புச் செய்தி. புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் நகரத்தார் சமூகத்தைச் சேர்ந்த திரு ஆனா ரூணா அண்ணாமலை செட்டியார் குடும்பத்தாரால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ரூபாய் பதினையாயிரம் மதிப்பீட்டில் திருப்பணிகள் செய்யப்பெற்று திருநந்தவனமும் அமைக்கப்பெற்றது குறிப்பிடத்தக்கது. இத்திருத்தலத்தின் அமைவிடம் மயிலாடுதுறையிலிருந்து வைத்தீஸ்வரன் கோவில் செல்லும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. திருநீடூர் சோமநாத சுவாமியை வழிபட்டு வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல எம்பெருமான் கைலாயநாதரின் திருவடிகளை வணங்கி மீண்டும் அடுத்த ஒரு திருத்தலத்தில் எல்லோரையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.